எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஜெய்சிங். என்னை சுற்றி நிறைய செய்திகளை நான் டெய்லி கேள்விப்படுறேன், நீங்களும் கேள்விப்படுவீங்க. நிறைய செய்திகள் நடக்குது. அரசாங்கத்தில் நிறைய நடக்குது, உலகத்தில் நிறைய நடக்குது. ஒரு கிரிக்கெட் மேட்சாக இருக்கட்டும், அதில் கூட நிறைய காரியங்கள் நடக்குது. நிறைய பேரோட குடும்பங்கள், நிறைய காரியங்கள் நடக்கு நடந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ யூடியூப்பை ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சு, ஒரு அடித்தளமாக வச்சு இந்த உலகத்துக்கு என்னால் இயன்ற ஒரு எனக்கு தெரிஞ்ச நல்ல செய்திகளை என்னுடைய அனுபவங்கள் மூலமாக எனக்கு தெரிஞ்ச நல்ல காரியங்களை நான் சொல்லணும்னு சொல்லி விரும்புகிறேன். சொல்லும்போது எங்கேயோ இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு வந்து அந்த செய்தி ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சால் அந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கு, உங்களால் நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் சொன்ன செய்தி எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னால் கூட எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் நான் இதை ஒரு அடித்தளமாக வச்சு இந்த உலகத்துக்கு சுற்றி நடக்கிற காரியங்களை வச்சு நான் நிறைய நல்ல செய்திகளை சொல்ல போகிறேன். அதுக்காக தான் பேசிக்காக அந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னை பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் யாருமே இல்லை. என்னுடைய அடையாளம் என்னென்னா, நான் வந்து நான் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறேன், அவர் உங்களையும் நேசிக்கிறாருங்கிற ஒரு செய்தியை வந்து அது வந்து உலகத்துக்கு சொல்லணும் விரும்புகிறேன். ஸோ அது இதுதான் என்னுடைய அடையாளம். என்னோடய டிஷர்ட் பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் கிறிஸ்டியன்ஸா, கிறிஸ்டியன் வெறி உள்ளவங்களா, இல்லை கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும்தான் பேச போகிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. கிறிஸ்டியானிட்டி ஒரு அடி அடித்தளமே வந்து எல்லாரையும் நேசிக்கணும். அதனால் என்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் எனக்கு சமமாக நான் நேசிக்கிறேன். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக நான் பார்க்குறேன். எல்லாரையும் நேசிக்கிறேன், எல்லாருமே நேசிக்கிறேன். அதனால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பயனுள்ளதாக நான் செய்தி சொல்கிறதுக்காக தான் இந்த சேனலை வந்து நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதனால் இன்னும் நிறைய வீடியோஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ரிக்வெஸ்ட் வைக்கிறோம்னு வைங்களேன், கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ரிக்வெஸ்ட் கொடுக்கணும், இல்லை யாருக்கும் ஒரு செய்தி சொல்லணும், என்ன வேணால் நல்லது மட்டும்தான் இங்கே நான் வந்து சொல்ல போகிறேன். யாருடைய மனசையும் புண்படுத்துகிற மாதிரி ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். ஒருவேளை யாரோ ஒருத்தர் புண்பட்டாங்கன்னா, கெட்ட ரொம்ப மோசமான செயலை செய்தவங்க அவங்களுக்கு நான் சொல்கிறது சுருக்குன்னு குத்தலாம். தவிர ஒருத்தங்களை திருத்த தான் ஆசைப்படுவேன். ஒருத்தங்க இப்படி செய்யாதீங்க, அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இப்படி தான் சொல்லுவேனே தவிர எந்த விதத்துலையும் யாரையும் கஷ்டப்படுத்தி நான் செல்ல சொல்ல மாட்டேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் எதிர்பார்க்கலாம். உங்கள் நீங்கள் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். பார்த்து உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா போதும். Thank you.